ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ராமாயணத்தில் ராவணன் மகனான இந்திரஜித்துக்கும் லக்ஷ்மணனுக்கும் இடையே போர் நடந்தது. இந்திரஜித் ஏவிய அஸ்திரத்தால் லக்ஷ்மணன் மயங்கி விழுந்தான். இலங்கை அரச மருத்துவரான சுசேனர் இமயமலையில் விளையும் சஞ்சீவினி என்னும் மூலிகை கொண்டு வந்தால் குணப்படுத்த முடியும் என தெரிவித்தார். உடனடியாக இமயமலைக்கு விரைந்தார் அனுமன். இதை அறிந்த ராவணன் தடைகளை ஏற்படுத்த அவற்றை முறியடித்தார் அனுமன். அங்கு காலநேமி என்னும் அசுரனை அனுப்பினான் இந்திரஜித். சஞ்சீவினி மூலிகை உள்ள பகுதியை அனுமன் அடைந்தபோது அங்கு முனிவர் வடிவில் நின்றிருந்தான் காலநேமி. முனிவரை கண்ட அனுமன் வணங்க அருகில் இருந்த குளத்தை காட்டி, இதில் நீராடி வந்து ஆசி பெற்றுக்கொள், உன் எண்ணம் ஈடேறும் என்றான். அனுமன் நீராடிய போது காலநேமியால் ஏவப்பட்ட மாய முதலை அவரை விழுங்கியது. அதன் வயிற்றை கிழித்து கொண்டு அனுமன் வெளியேறினார். அந்த முதலை ஒரு தேவனாக மாறியது. என் பெயர் தானியமாலி, சாபத்தால் முதலையாக இருந்தேன், உங்களால் சாப விமோச்சனம் பெற்றேன் என்றதோடு காலநேமியின் சதி திட்டத்தை தெரிவித்தான். காலநேமியை கொன்றதோடு மூலிகை கொண்டு வந்த லக்ஷ்மணனை காப்பாற்றினார். சஞ்சீவி மூலிகையை அறிந்தவர் நீங்கள் ஒருவர் மட்டும்தான். நம்மை காக்க அனுமனை அழைப்போம். ஆகையால் நாம் அனைவரும் பின்வரும் ஸ்லோகத்தை சொல்லி நம்மை பற்றிய பிணியை தீர்ப்போம். பலமாதி பலம் ஸ்ரீராம ஆஞ்சநேய நமக. ஓம் ஸ்ரீராமஜெயம், ஓம் ஸ்ரீராமஜெயம், ஓம் ஸ்ரீராமஜெயம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.